உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் கன்னி ராசியின் வைகாசி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். பாகிஸ்தானத்தில் குரு மிக சிறந்த சுபபலம் பெற்றுள்ள நிலையில் வைகாசி ஏழாம் தேதி சுக்கிரனும் குருவுடன் இணைவது உயர்ந்த யோக பலனை குறிக்கிறது. இம்மாதம் பணத்திற்கு குறைவிருக்காது. குடும்பத்தில் புத்திர பாக்கியம், உபநயனம், திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நிகழ்வது மகிழ்ச்சி அளிக்கும். நெருங்கிய உறவினர்களிடையே பரஸ்பர அந்யோன்யம் ஓங்கும். திருமண முயற்சிகளுக்கு மிகவும் ஏற்ற மாதம் இது என்பதை குரு மற்றும் சுக்கிரன் நிலைகள் எடுத்து காட்டுகின்றன. ஒரு சிலருக்கு வசதியான வீட்டுக்கு மாற்றம் ஏற்படும். தற்போதுள்ள வீட்டை புதுப்பிப்பதற்கும் கிரகநிலைகள் அனுகூலமாக உள்ளன. சப்தமஸ்தானத்திலும் வைகாசி பதினேழாம் தேதி வரை மீனராசியிலும் அதன் பிறகு மேச ராசியிலும் செவ்வாய் சஞ்சரிப்பதால் மனைவியின் ஆரோக்கியத்தில் பின்னடைவு ஏற்படக்கூடும். தக்க சிகிச்சையின் மூலம் குணமும் ஏற்படும். ரிஷபராசியில் அமர்ந்துள்ள குருவின் பார்வை ஜென்மராசிக்கும் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்திற்கும் கிடைப்பதால் குழந்தைகளின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் காணலாம். கருவுற்றல் பெண்மணிகள் பெண்மணிகளுக்கு சுகப்பிரசவம் நிச்சயம் ஏற்படும். சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் நீதிமன்றத்தில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். உத்தியோகம். உத்தியோகத்துறைக்கு அதிபதியான சனி பகவான் இம்மாதம் முழுவதும் உங்களுக்கு சாதகமாக வலம் வருகிறார். பணிகளில் நிறுவனம் பணிகளில் உங்கள் திறமை பளிச்சிடும். மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். தற்போது நடைபெறும் தசாபுக்திகள் சுபபலன் பெற்றிருந்தால் ஊதிய உயர்வும் பதவி உயர்வும் கிடைப்பது உறுதி. வேலை மாற்றத்துக்கு விருப்பமிருந்தால் வேறு நல்ல நிறுவனத்தில் முயற்சிக்கலாம். வெற்றி கிடைப்பதற்கு கிரக நிலைகள் அனுகூலமாக உள்ளன. தொழில் வியாபாரம். அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு ஆதரவாக நிலை கொண்டுள்ளார்கள். சந்தை நிலவரம் மிகவும் உதவிகரமாக அமைந்துள்ளது. உற்பத்தியை துணிந்து அதிகரிக்கலாம். லாபம் படிப்படியாக உயர்வதை அனுபவத்தில் பார்க்க முடியும். சக கூட்டாளிகள் ஒத்துழைப்பார்கள். நிதி நிறுவனங்களின் உதவி தக்க தருணங்களில் கை கொடுத்து உதவும். புதிய தொழில் ஆரம்பிப்பதற்கு ஏற்ற மாதம் இது. குறிப்பாக பாக்கியஸ்தானத்தில் வலம் வரும் குரு பகவான் உங்கள் பொருளாதார நிலையை இம்மாதத்தில் சீர் செய்து கொடுத்து விடுவார். தொழிற்சாலையை அபிவிருத்தி செய்தால் உங்கள் முன்னேற்றம் அதிகரிக்கும். வெளியூர் பயணங்கள், அந்நிய நாட்டு நிறுவனங்களுடன் உள்ள தொடர்பு லாபகரமாக இருக்கும். புதிய விற்பனை நிலைகள் நிலையங்கள் திறப்பதற்கு அனுகூலமான காலகட்டம் இது. கலைத்துறையினர். சுக்கிரனும் குருவும் மாதம் முழுவதும் சிறந்த சுபபலன் பெற்றுள்ளார்கள். புதன் மட்டும் வைகாசி பத்தாம் தேதி வரைதான் உங்களுக்கு சாதகமாக உள்ளார். மாதத்தின் முதல் வாரத்தில் நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். வருமானமும் ஓரளவே திருப்திகரமாகவே இருக்கும். அதன் பிறகு பணவரவில் சிறிது பின்னடைவு ஏற்படும். கூடிய வரையில் கடன் வாங்காமல் சமாளிப்பதற்கு சனி பகவானின் சஞ்சார நிலை உதவும். அரசியல் துறையினர். இம்மாதம் முழுவதும் குருவும் சுக்கிரனும் சுபபலன் பெற்று திகழ்கின்றனர். சிலருக்கு கட்சி மாற்றம் அனுகூலத்தை தரும். மேல்மட்ட தலைவர்களுக்கு உங்கள் மீதுள்ள நம்பிக்கை அதிகரிக்கும். கட்சியில் செல்வாக்கு உயரும். பிற கட்சிகளிலிருந்து அழைப்பு வரும். அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. மாணவ மாணவியர் வைகாசி பத்தாம் தேதி வரை கல்விக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் சுபபலம் பெற்றுள்ளன. அதன் பிறகு பாதைகள் மாறிவிடுவதால் படிப்பில் சில பின்னடைவு ஏற்படக்கூடும். சோம்பலும் உறக்கமும் மேலிடும். ஆசிரியர்களின் ஒத்துழைப்பும் சிறிது குறையக்கூடும். ஒரு சிலருக்கு தகாத நட்பு ஏற்படும். அது கல்வி முன்னேற்றத்தை பெருமளவில் பாதிக்கும். விவசாயத்துறையினர் விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாக இருக்கும். இருப்பினும் வயல் பணிகளில் உழைப்பு கடினமாக இருக்கும். குறிப்பாக இரவு நேர பணிகளில் சற்று ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது. ஜென்மராசியில் கேது நிலை கொண்டிருப்பதால் வெயிலில் அலைவதை அலைவதை தவிர்ப்பது மிகவும் அவசியம். பெண்மணிகள் மாதம் முழுவதும் குருவும் சுக்கிரனும் உங்களுக்கு ஆதரவாக வலம் வருகிறார்கள். குடும்ப நிர்வாகத்தில் பிரச்சனை இருக்காது. உறவினர்கள், நண்பர்கள் ஆகியோருடன் சுமூகமான உறவு நீடிக்கும். சப்தமஸ்தானத்தில் செவ்வாய் ராகு இணைவதால் மனைவியின் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். மருத்துவ சிகிச்சை பயனளிக்கும். பரிகாரம்: தினமும் காலையில் நீராடிய பிறகு பக்தி நூல்களில் உள்ள ஸ்லோகங்களை பாராயணம் செய்வது சிறந்த பரிகாரமாகும். சந்திராஷ்டம தினங்கள் வைகாசி இருபது பின்னிரவு முதல் இருபத்தி ரெண்டு வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.